Hi, this is Vijay. Welcome to bullsStreet. So ஏற்கனவே நான் சொல்லியிருக்க சில வீடியோவில், சில சமயங்களில் மார்க்கெட் டல் ஆகும்போது இந்த பக்கம் ஒரு செக்டார் வந்து அப்படி பூமாக மேலே போகும். ஸோ அந்த என்ன செக்டார்னு நம்ம பார்த்து வைக்கணும்னு சொல்கிறேன். அதே போலவே நான் வீடியோவில் சொன்னது போலவே அந்த செக்டார் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அந்த செக்டாரில் மூணு ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ அது என்ன ஏங்க இந்த வீடியோவில் பார்த்தல, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறேன் வியூவர்ஸ்க்காகவும். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, டென் கேங்கிற working capital, twenty K, forty K, sixty K, ஏ sometimes one lakh, two lakh, three lakh, four lakh, five lakh, six point four லேக்ஸ்ல ஆகுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப நாள் கிடையாது, ஃபியூ டேஸ் ஹோல்டிங்கில் அச்சீவ் ஆகுது. ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டை பயன்படுத்தி இதை இதை வச்சுட்டே நம்ம ஏதாவது பெருசாக பண்ணிட முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும், முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ, எயிட் ஹண்ட்ரட் ருபீஸோ, தௌசண்டோ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ, டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கே டென் கேனா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் மூணு ஹைலைட் சொல்லியிருப்பேன். First highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா வேண்டாம், இதுவே போதுமானது. லட்சங்களை பிடிக்க லட்சங்கள் தேவையில்லை, சில ஆயிரங்களே போதுமானதுங்கிறத இதோடைய பிரத்யேகமான டிசைனும். ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து இம்ப்ளாய் பண்ணும்போது, அதை டைம்லி ட்ரேடிங்காக பண்ணும்போது அதில் அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேல கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க, நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் வருது, ஆனால் எங்களுக்குன்னு பெருசாக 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 பெரிய ப்ராஃபிட் வரணும், ஒரே வருஷத்தில் லைஃப்பில் ஹாப்பியாக செட்டில் ஆகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது யோசிச்சு இந்த bullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த bullsStreet Casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். பணத்தை விட இங்கே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. அது ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ். ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டில் போய் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஆர்டர் போடாமல், அந்த அடிக்ஷன் இல்லாமல் சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறத இதோட டிசைனு. இந்த bullsStreet bullsStreet Casino பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு மெலிதான நகர்வு அப்படின்னு தான். ஸோ இந்த bullsStreet கசினோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ண என்ன அவசரம் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு ஸ்பாட் மேஜிக்கல் மூமெண்ட்டு புதிய மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சு நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் இந்த சொன்னேன் இல்லையா, ஒரு பர்டிகுலர் செக்டார் வந்து அப்படி மேலே போகுது அப்படின்னு. ஸோ மார்க்கெட் வந்து வொலைட்டைல் இருக்கும்போதோ, மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்கும்போதோ, எஃப்ஐஐ எஃபிஐ வெளியே போயிட்டு இருக்கும்போதோ, ப்ரொடெக்டடாக என்ன வரும்னு பார்த்தா மார்க்கெட்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த எஃப்எம்சிஜி செக்டர் வந்து கொஞ்சம் ஃப்ளரிஷிங்காக மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் சில வீடியோக்கள் முன்னாடி சொன்னது மாதிரி எஃப்எம்சிஜி செக்டர் வந்து மே மேலே போயிட்டே இருக்குது. பர்டிகுலராக பார்க்கும்போது என்ன ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது மேலே நிற்கிறது வந்து இந்த ஹிண்ட் யூனிலீவர். ஸோ ஹிண்ட் யூனிலீவருக்கு அப்புறம் வந்து பிரிட்டானியா, அதுக்கப்புறம் நெஸ்லே. இந்த மூணு ஸ்டாக் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மூணு ஸ்டாக் பார்த்தா இந்த வீடியோவில் பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் நான் பேசும்போது ஐடிசி இப்போதைக்கு ஸ்டேக்க சேர்க்க வேண்டாம் என்ன சொன்னேன், அது வந்து டிமெர்ஜருக்கு அப்புறம் வந்து தனியாக வந்து அது வந்து நிற்கணும் அப்படின்னா சேர்க்க சேர்ப்போன்னு சொல்லியிருந்தேன். கரெக்ட், நிச்சயமாக அந்த ஐடிசி ஹோட்டல்ஸ் தனியாக போனதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்து அப்படியே சைடில் இருந்து இப்போ தான் இந்த ஸ்டாக் வந்து மேலே வர்றதுக்கான நேரம் வந்திருக்கு. அப்போ பார்த்தா நாலு ஸ்டாக் ஆகிடுது. எப்படி இந்த Hind Unilever, Nestle, Britannia and then I T C, இந்த நாலு ஸ்டாக்கையும் வந்து இப்போ இருந்தே கார்னர் பண்ணிகிட்டே வந்தோம்னா, ஸோ இந்த ஸ்டாக்லாம் வந்து எப்போ வந்து ரெட்டில் போகுது, எப்போ வந்து நெகட்டிவ் ஆகுது, எப்போ வந்து கீழே வருது, அந்த சமயத்தில் வந்து ஒரு ரைட் என்ட்ரியை பிடிச்சி என்டர் பண்ணோம்னா ஒரு ஸ்விங் அடிப்பதற்கான வாய்ப்பை இந்த ஸ்டாக்ஸ் ஏற்படுத்தி தரும். அதுக்கப்புறம் ஷார்ட் டேர்ம் கெயின் பண்ணுறதுக்கு சில few short term gain few weeks short term gain பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த ஸ்டாக்ஸ் நாலுமே ஏற்படுத்தி தரும். ரைட், அப்போ வெல்த் மேக் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக அந்த ஹிண்டு யூனிலிவர் அது கூட பரவாயில்ல, மற்ற ரெண்டும் அந்த இது Nestle as well as Britannia ரெண்டுமே வந்து ப்ரைஸ் ரொம்ப அதிகம். ஸோ அந்த ஸ்டாக்கில் வந்து சாதாரணமாக ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு ஸ்டாக் தான் வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சின்ன ப்ரைஸ்னால் நிறைய ஸ்டாக் வாங்கினாங்க. அது வந்து ஒரு ஒரு மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, அதை விட்டு நான் விமர்சனம் பண்ண வேண்டாம். அப்போ ஐடிசியை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு கேட்டால் this is the right time to focus on ஐடிசின்னு புரியுது. அப்போ இந்த ஐடிசி ஸ்டாக்கை வந்து எஸ்ஐபி மாதிரி வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா மாதம் மாதம் இந்த ஸ்டாக்கை வாங்குறத விட இந்த ம இந்த இந்த ஸ்டாக் எப்பெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் மந்தில் வந்து கீழே போகுதோ, எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுனா பர்டிகுலர் மந்தில் ஓப்பனிங் ப்ரைஸ் என்னன்னு பார்க்கணும். அந்த ஓப்பனிங் ப்ரைஸை விட கீழே போயிருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம எஸ்ஐபியில் மணியை பார்க் பண்ணலாம். அப்போ என்ன கேட்பாங்கன்னா, சரி அப்படி வாங்குறீங்க, ஓப்பனிங் ப்ரைஸை விட கீழே போய் வாங்குறீங்க, அதை விட இன்னொரு கீழே ஒரு ப்ரைஸ்க்கு வராதுன்னு நிச்சயம் நினைப்பாங்க. எஸ்ஐபி பொறுத்த வரைக்கும் வந்து ப்ரைஸ் கீழே போகிறதோ ப்ரைஸ் மேலே போகிறதோ பாயிண்ட்டே கிடையாது. பீரியாடிக்காக வாங்கிட்டு வரணும், அவ்வளோதான். அப்போ நம்ம இந்த ப்ரைஸை நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம என்ன சொல்கிறோம், என்ஹான்ஸ் ப்ராஃபிட் வேணுங்கிறக்காக தான் நம்ம கண்ணை மூடிட்டு மாதம் ஒன்றாந்தேதி வாங்காமல் மந்த் பிகினிங்லேருந்து எப்போ கீழே போகுதோ அப்போ வாங்கல நம்ம செய்கிறோம். அப்படி செஞ்சோம்னா ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் கூட கிடைக்குங்கிறக்காக தான். ஸோ இது மாதிரி பீரியாடிக்காக ஒவ்வொரு மாதமோ அல்லது ஒவ்வொரு வாரமோ அப்படி பண்ணிகிட்டே வந்தோம்னா, அல்லது எப்போல்லாம் காசுக்கு அப்போல்லாம் வந்து இந்த இந்த ஸ்டாக்கில் போட்டே வந்தோம்னா நிச்சயமாக இந்த ஐடிசி ஸ்டாக் வந்து இவ்வளோ வரைக்கும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து டல்லாக போன ஸ்டாக் இது. ஸோ இப்போ வந்து நல்ல மொமெண்டம் வந்து மேலே போகுங்கிறது ஒரு வயல்மெண்ட் thought. So long term wealth make பண்ணுறதுக்கு இந்த ஸ்டாக் சூட்டபுளாக இருக்குது. அப்போ வந்து what about F and O அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. எஃப் அண்ட் ஓவில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் போய் இந்த ஸ்டாக்கை வாங்க வேண்டாங்கிற என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன் அப்படின்னா இது வந்து கால் வாங்கினாலோ புட்டு வாங்கினாலோ அந்த பர்டிகுலர் டேயில் ஓப்பன் ப்ரைஸ் என்ன ப்ரைஸோ அதோட கீழே வந்துடும். சரி கீழே வந்திருக்கே அப்படின்னு போய் வாங்கினோம்னா அடுத்த நாள் இன்னும் கீழே வரும், கீழே போயிட்டே இருக்கும். ரெண்டுமே அது ஸ்டாக் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி கால் ஆப்ஷனும் கீழே வரும், புட் ஆப்ஷனும் கீழே வரும். அப்போ ஐடிசி ஸ்டாக் வந்து ஆப்ஷனில் போய் ட்ரேட் பண்ணுறதுக்கான தருணம் இன்னும் வரல. பட் ஈக்விட்டிலேயே ஸ்டாக் ஃபியூச்சரில் இது பண்ணுறதுக்கான சான்ஸ் இப்போ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்போ இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக் நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த நான் சொன்ன நாலு ஸ்டாக்கையும், so Nestle, Britannia and Hindi Unilever as well as I T C, இந்த ஸ்டாக் வந்து மார்க்கெட் வாட்சஸ் போட்டு வச்சுட்டு எந்த ஸ்டாக் பிடிச்சிக்கோ அந்த ஸ்டாக்கில் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். It's not a recommendation. So ஒரு விஷயம் சரியாக புரிஞ்சுக்கணும், இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அப்போ என்னத்துக்கு பேசுகிறீங்கன்னு கேட்டால் இது எல்லாமே என்னுடைய பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக நான் சேனலில் போடுறேன். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் வாங்கி வைங்க அல்லது எதாவது செய்யுங்க. இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு நியூ வியூவர் அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. தென் இந்த சேனலை பார்க்குற உங்களில் யாராவது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. எதுக்காகன்னு திடீர்னு இன்ட்ராடேலேருந்து லைவ் மார்க்கெட்டில் ஒரு டேர்ன் அரவுண்டு வரும்போதோ பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு பபுளோ இல்லை ஃப்ரீக் அவுட்டோ இல்லை பிரேக் அவுட்டோ இல்லை ஃப்ரீஸோ வரும்போது ஒரு ஷார்ட்ஸ் படி நான் போட்டு விடுவேன். நீங்கள் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணியிருந்தால் தான் அந்த தகவல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக சொல்கிறேன். சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கான டீட்டெயில் சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.